எடப்பாடி அடுத்த கொங்கணாபுரத்தில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பருத்தி விற்பனை. சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்த கொங்கணாபுரத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் உள்ளது. சேலம், எடப்பாடி, சங்ககிரி, மேட்டூர், ஓமலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள பருத்தி வியாபாரிகள் கொங்கணாபுரம் திருச்செங்கோடு வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு வாரந்தோறும் விற்பனை செய்வது வழக்கம். மேலும் தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கொங்கணாபுரம் பருத்தி கூட்டுறவு சங்கத்தில் பருத்தி வாங்கி செல்கின்றனர். அதேபோல் ஆயிரத்தி எழுநூறு மூட்டை பருத்தி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது. பிடி ரகம் குவிண்டால் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரையும், கொட்டு ரகம் நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் முதல் ஐந்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரையும், டிசிஹெச் ரகம் பருத்தி குவிண்டால் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது முதல் பனிரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரையும் விற்பனையானது.